இப்படி நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் அந்த மரண தருவாயிலே மிக சிறப்பான அடிப்படையிலே உங்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படும். இந்த அடிப்படையில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு எனக்கு முரண்பாடாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தால் மரண தருவாயிலே அதிபயங்கரமான, எந்த ஒரு காதும் கேட்டிராத, எந்த ஒரு கண்ணும் கண்டிராத அதிபயங்கரமான சம்பவங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க நேரிடும் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். இந்த உலகத்திலே பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொழாமல் இருக்கிறார்கள். தொழுதாலும் வருடத்திற்கு ஒரு முறை தொழுகிற பழக்கம், அல்லது வாரத்திற்கு ஒரு முறை தொழுகிற பழக்கம், அல்லது திருமண நேரத்தில் மட்டும் தொழுகிற அன்பர்கள், இப்படி தொழுகையுடைய விஷயத்திலே பொடும்போக்கு அல்லது தொழாமலே இருந்து விடுவார்கள். என்றைக்குமே தொழ போக மாட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட எந்த ஒரு நல்ல காரியங்களையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட கர்ணகுடூரமான காரியங்களை அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களிடத்திலே போய் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், கபருடைய வேதனை மிக கடுமையான வேதனை, மறுமையுடைய வேதனை மிக பயங்கரமான வேதனை, மரண தருவாயிலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனை கொடுப்பான் என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அப்படி ஒத்துக்கொண்டே அவர்கள் நாளடைவிலே மறந்து விடுகிறார்கள், அல்லது சைத்தானால் மறக்கடிக்கப்படுகிறார்கள், அல்லது ஒரு பொடும்போக்கான வாழ்க்கை. அது அப்பத்தானே, மரணம் என்பது நமக்கு அப்பொழுதுதானே, மரணத்திற்கு முன்னால் நாம் எப்படியும் திருந்து விடலாம் என நினைத்து அந்த சைத்தானுக்கு எல்லா வகையிலும் கட்டுப்பட்டு நரகவாசிகளாக, அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர்களாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே வெறுத்து ஒதுக்குகிற மக்களாக, பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அஃபஹசிப்தும் அன்னமா கலக்னாக்கும் அஃபஸா, நீங்கள் என்ன வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்று நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அயஹஸபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா, நீங்கள் என்ன வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் என்ன வீணுக்காக வேண்டி விளையாட்டுக்காக வேண்டி நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் தான் வரப்போகிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். சாதாரண நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோமே, மனிதன் இருபத்தி நாலு மணி நேரம் பணம் சம்பாதிக்கிறான்.
பணம் பணம், செல்வம் செல்வம் என்று சொல்லி மனைவி, மக்கள், அழகான வீடு, அருமையான உணவு, அழகான ஆடம்பரமான ஆடை, சென்று போய் வருகிற அருமையான ஒரு வாகனம் என்று மனிதன் தன்னை சுற்றி ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். அந்த விருப்பத்திற்கு என்றைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் தடை விதித்ததே இல்லை. அல்லாஹ் ஒன்றை சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் திரட்டுகின்ற அந்த செல்வங்களும் உங்களுடைய மனைவி மக்களும் என்னை வணங்குவதற்கு தடையாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். ஒரு சில மனிதர்கள் உண்டு, அல்லாஹுக்கு இபாதத்து செய்ய மாட்டார்கள், அல்லாஹுவை எந்த நேரமும் அவர்கள் நினைவு கூற மாட்டார்கள். அல்லாஹ் வழங்கி இருக்கிற இந்த பூமியிலே எல்லா வகையான அருட்கொடைகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வினுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்று வாழ்கிற மக்கள் இந்த பூமியிலே உண்டு. அவர்கள் திருந்தி வாழ வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வினுடைய அந்த மரணப்பிடியிலே அவர்கள் எல்லாம் ஓலமிட்டு அவல நிலைக்கு மிகப்பெரிய அளவிலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கூத்தாடுகின்ற நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்குவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறார். யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இறை நிராகரிப்பாளர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழுகிற மக்களாக, அல்லாஹுவே இல்லை என்று பேசுகிற நாத்திக சிந்தனையுடையவர்களாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் திருந்தி வாழ வேண்டும். இந்த பூமியையும் உலகத்தையும் அவர்கள் சுற்றி திரிந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆட்சியையும் வல்லமையும் அவர்கள் புரிந்து பார்க்க வேண்டும். உலக மக்களுக்கெல்லாம் அருளப்பட்ட திருமறை குர்ஆனின் பக்கம் அவர்கள் எல்லாம் மீண்டு வர வேண்டும். உலக மக்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஆசானாக வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஸீரன் வநதீரா, உலக மக்கள் அனைவர்களையும் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற நபியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறானே, அந்த நபியை பின்பற்றுகிற மக்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிற மக்களாக மாற்றுமத அன்பர்கள் இல்லாவிட்டால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்க வைத்து, அவர்களையும் என்னை ஒப்புக்கொள்ள வைத்து, அவர்களும் தான் தவறான வழியிலே இருந்தோம் என்பதை உணர்த்தி வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உயிர்களையும் கைப்பற்றப் போகிறான். ஆக இந்த உலகத்திலே பலதரப்பட்ட மனிதர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவார்கள். அல்லாஹுவை நிராகரித்த மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு தூதரையும் ஒப்புக்கொண்டு பாவமான காரியத்திலே ஈடுபட்டு சதா தன்னுடைய வாழ்விலே எல்லா நிலைகளிலும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் புரிந்து வாழ்ந்த மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவதுண்டு. என்ன வித்தியாசம் என்றால், நல்லவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகிற பொழுது அவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் சொல்லப்படுகிறதாம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். இறை நிராகரிப்பாளர்கள், பாவிகள், இஸ்லாமிய மார்க்கத்துடைய துரோகிகள், எதிரிகள், நிராகரிப்பாளர்கள், இவர்கள் எல்லாம் மரணிக்கின்ற பொழுது யா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன், உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி முஸ்லீமாக அவர்கள் மரணிக்கிறார்களாம். கேட்டால் ஆச்சரியமாக இல்லையா?
அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஒப்புக்கொண்டு இந்த மார்க்கத்தில் அடாவடித்தனம் புரிந்து அநியாயமாக வாழ்ந்து கொண்டிருந்த பாவிகள் மரணிக்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வினுடைய அந்த கோர பிடி அவர்களை பிடிக்கின்ற நேரத்தில் அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கூப்பாடு போடுகிறார்கள், அபய குரல் எழுப்புகிறார்கள், யா அல்லாஹ் சிறிது அவகாசம் கொடு என்று. இப்படி பலதரப்பட்ட மனிதர்களுடைய உயிர்கள் இந்த பூமியிலே கைப்பற்றப்படுவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். மக்களே, ரெண்டு வகையான தண்டனைகள் உண்டு. ஒன்று, உடம்பிலிருந்து உயிர் வெளிப்படுகிற பொழுது ஒரு வேதனை. இந்த வேதனையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட யாரும் இந்த வேதனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களே மக்களே, இந்த பூமியில் யாரையும் அப்படி நான் துடிதுடித்து வேதனைப்படுவதை நான் பார்த்ததே இல்லை. எனது மடியிலே நாயகம் அவர்கள், என்னுடைய மார்பிலே நாயகம் அவர்கள் தலை வைத்து படுத்து அந்த மரண தருவாயிலே துடிதுடித்தாரே, அந்த துடிதுடிப்பை போன்று எந்த மனிதனும் துடிதுடித்து இந்த பூமியிலே வேதனைப்படுவதை நான் பார்த்ததே இல்லை என்று அவர்களுடைய அருமை மனைவி நம்முடைய தாய் ஆயிஷா அம்மையார் அவர்கள் மரணத்தினுடைய தருவாயிலே ஒரு மனிதனுடைய உயிர் உடம்பை விட்டு பிரிகிற பொழுது அந்த மனிதன் எவ்வளவு வேதனைப்படுவான் என்பதை ஆயிஷா அம்மையார் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனைப்படுவதை பார்த்து இந்த உம்மத்திற்கு அறிவிப்பு செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயிலே படுத்து கிடக்கிறார்கள். அப்படி படுத்து கிடக்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாய் நெருங்கிவிட்டது. நெருங்குகின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்ந்த ஒரு பானம் தனக்கு அறையிலே குவளையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குளிர்ந்த பானத்திலே பெருமானார் அவர்கள் கையை முக்கி முகத்தை அடிக்கடி தடவி தடவி மக்களிடத்திலே கடைசி நேரம் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த மரண தருவாயிலே பெருமானார் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். பெருமானார் சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. இன்னலில் மௌத்தி சக்கராத், மரண தருவாய் வருகிற பொழுது அதிகமான வேதனை மக்களுக்கு உண்டு, மக்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்படுகிற பொழுது ஒரு வேதனை. இந்த வேதனையை இலகுவாக்குவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் பிரார்த்தனை மூலம் கற்றுத் தருகிறார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய உடம்பிலிருந்து உயிர்களை நீ பிரிக்கிற பொழுது வேதனை இலகுவாக்குவாயாக, எங்களுடைய உடம்பிலிருந்து உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுது வேதனைகளை இலகுவாக்குவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பிரார்த்தனையே கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்றால், நல்லடியார்களுடைய உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுதும் அந்த உடம்பிலே இருந்து உயிர் வெளியாகிற பொழுது நமக்கென்று ஒரு வேதனை உண்டு, அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.
அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் மிக சிறப்பான ஒரு சஹாபி, சொர்க்கத்திற்குரியவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டி சீராட்டி சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழர். அவர் மரண தருவாயிலே கிடக்கிறார். மகன் வந்து கேட்கிறார், தந்தையே தந்தையே, உலகத்திலே வாழும் பொழுது மரண தருவாயை பற்றி மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்திருக்கிறீர்களே, மரண தருவாய் கடுமையாக இருக்கும், வேதனையாக இருக்கும் என்று, இப்பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று எனக்கு சொல்லித் தாருங்களேன் என்று மகன் தந்தையாகிய அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லப்படுகிற நபித்தோழரை பார்த்து மகன் கேட்கிறார். தந்தை சொல்லுகிறார், மகனே, சொல்வதற்கு வார்த்தையே இல்லடா மகனே, சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. படுக்கக்கூடாத ஒரு இடத்தில் ஒரு மனிதன் படுக்கிற பொழுது எவ்வளவு வேதனை அடைகிறானோ அந்த வேதனையை நான் அடைகிறேன். ஒரு மனிதனுடைய உடம்பிலே கால் பாகத்திலிருந்து உச்சி வரை இரும்பு சீப்புகளால் சீவி எடுக்கப்படுகிற பொழுது அவன் எவ்வளவு வேதனைப்படுகிறானோ அந்த வேதனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உடம்பிலே இருந்து உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுது எங்களுக்கு இலகுவாக்குவாயாக, இலகுவாக்குவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்க சொன்னாரே, அந்த பிரார்த்தனையுடைய மகத்துவத்தை இன்றைக்கு நான் புரிந்து கொண்டேன் மகனே என்று அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ உடம்பிலிருந்து உயிர்கள் கைப்பற்றப்படுகிற பொழுது மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற வேதனையில் நபித்தோழர்கள் எந்த வகையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த வேதனையிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற உங்களுடைய உடம்புகளிலிருந்து உயிர்கள் வெளிப்படுகிற பொழுது நீங்கள் அனுபவிக்கின்ற வேதனையை விட இரண்டு மடங்கு வேதனையை நான் அனுபவிக்கிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எவ்வளவோ சொல்லுகிறார். ஆக அல்லாஹ்வினுடைய தூதர்களும் சஹாபாக்களுமே அந்த உடம்பிலே இருந்து பிரிகிற அந்த உயிருடைய வேதனையை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால், இந்த உலகத்திலே அல்லாஹுவை மறந்து அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்து அக்கிரமமான அடிப்படையிலே அல்லாஹுடைய சாபத்தை பெற்று பெரும்பாவங்களை எல்லாம் செய்து அல்லாஹுவை நிராகரித்து அல்லாஹுவை நினைவு கூறாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்ன? நம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்ன? இந்த உலகத்தில் எழுபது ஆண்டு காலம் எண்பது ஆண்டு காலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்கிற வாழ்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்ற நினைத்தால், புகாரியிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது, ஒரு அடியானுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்ற நினைத்தால் அல்லாஹ் அந்த இடத்தையும் அல்லாஹ் நிச்சயமாக தீர்மானித்து விடுகிறானா. இந்த இடத்தில் வைத்து உன்னுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்தால், அந்த உயிர் கைப்பற்றப்படுகிற நேரத்திலே அவனையும் அறியாமல் அல்லாஹ் அவனை அந்த இடத்திற்கு அழைத்து செல்லுகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், எந்த இடத்தில் எந்த அடியானுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக தீர்மானித்து விட்டானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் அவனை அழைத்து சென்று அவனுடைய உயிரை கைப்பற்றுகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை இந்த நபி மொழியிலே பொதிந்து கிடக்கிறது என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நண்பர்களுடைய வாழ்விலே கூட பார்க்கிறோமே, தீபாவளி அன்றோ அல்லது பெருநாட்களுடைய தினத்திலோ நண்பர்களோடு சேர்ந்து டூர் போகிற ஒரு பழக்க வழக்கம் நண்பர்கள் மத்தியிலே உண்டு. குளிக்க போகிற இடத்திலே இறந்த மனிதர்கள் உண்டு. அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்திற்கு சென்றிருப்பார்கள். விபத்திலே பலியான மனிதர்கள் உண்டு. இவர்களெல்லாம் பார்க்கிற பொழுது நாமே ஆச்சரியப்படுவோம், இவன் எதற்கு அந்த இடத்திற்கு போனான்? கேட்கிறோமா இல்லையா? சாதாரண பாப்பமா இல்லையா? இவன் நல்லதானே இருந்தான், இவன் ஏன் அந்த இடத்துக்கு போனான்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், அந்த அடியானை எந்த இடத்திலே அந்த அவருடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அவனை அழைத்து சென்றிருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். நாம் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த பூமியிலே நாம் என்ன நிரந்தரமாக வாழப்போகிறோமா? வாழ்ந்தால் தான் என்ன சாதிக்க முடியும்? என்றைக்கு நாம் பிறந்தோமோ அன்றைக்கு அல்லாஹ் விதியை எழுதி வைத்து விட்டான். இன்றைக்கு பிறந்த இவன் இன்றைக்கு மரணிப்பான். மரணத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. மரணத்திலிருந்து நாம் தப்ப வேண்டுமானால் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். பிறந்தால் மரணம் நிச்சயம். மரணம் நிச்சயமாக்கப்பட்டால் மரண தருவாயிலே நடக்கக்கூடிய சம்பவத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மவுத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஸையதா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களுக்கு மரணம் வரும். உயர்வான கோட்டையில் யாரும் ஏறி சென்று விட முடியாத கோட்டையில் நீங்கள் அமர்ந்தாலும் என்னுடைய வானவர்களுக்கு அது தடை அல்ல. எவ்வளவு பெரிய கோட்டையாக இருந்தாலும் என்னுடைய வானவர்கள் ஏறி வந்து விடுவார்கள். அந்த உலகத்திலே நீங்கள் வாழுகிற பொழுது அந்த மரணத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஊர் விட்டு ஊர் ஓடி நீங்கள் ஒளிந்து விட முடியாது. நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் நீங்கள் தாண்டி ஓடி ஒளிந்து விட முடியாது. குல் இன்னல் மௌத்தல்லதீன தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஸ்ஸஹாதத்தி ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் எங்கே வெருண்டோடினாலும் அந்த மரணம் உங்களை துரத்தி துரத்தி பிடிக்கும். அந்த மரணம் உங்களுக்கு சம்பவித்தால் அதற்கு பிறகு நீங்கள் பகிரங்கமாக செய்தவை, மறைமுகமாக செய்தவை, அல்லாஹ்வுக்கு கோபமூட்டக்கூடிய காரியத்தை செய்தவை, அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய காரியத்தை செய்தவை எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிக்கப் போகிறானே அந்த அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் அன்றைக்கு செல்ல போகிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். நாயகம் செல்லல்லாஹு.